இருக்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய ஆவியை பொழிந்து இக்காணிக்கைகளை தூய்மைப்படுத்த உம்மை வேண்டுகிறோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாக. அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்தியபின் கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்கு உரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாக செய்யுங்கள். நம்பிக்கையின் மறை பொருள்.
ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம், உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோம்.
ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பினையும் நினைவு கூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தையும் மீட்பளிக்கும் கிண்ணத்தையும் நாங்கள் உமக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். உம் திருமுன் நின்று உமக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்கள் என எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியானவர் ஒன்று சேர்க்க வேண்டுமென உமை தாழ்மையுடன் மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, உலகெங்கும் பரவியிருக்கும் திருச்சபை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை 14ஆம் லியோ, எங்கள் ஆயர் ஸ்டீஃபன், எல்லா திருநிலையினராகிய அனைவரோடும் உம் திருச்சபை அன்பில் நிறைவு பெறச் செய்தருளும். அன்பு தந்தையே, இதோ இந்த நாளுக்காய் வேளைக்காய் உம்மை போற்றுகிறோம், புகழுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம். தர்மியான நாளிலே இந்த கடற்கரையில் வீற்றிருந்து எமது மக்களை பாதுகாக்கின்ற, எம் கடல் தொழிலை ஆசீர்வதிக்கின்ற எம் தாயும் பாதுகாவலியுமான புனித குழந்தை இயேசுவின் தெரசாளுடைய விழாவினை மகிழ்ச்சியோடு கொண்டாடுகின்றோம். அருமையான மாலை வேளையிலே இதோ இந்த பலியில் கலந்து கொண்டு ஜெபித்துக் கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு மக்களுக்காகவும் ஒரு பிள்ளைகளுக்காகவும் கண்ணீரோடு ஜெபிக்கின்றோம். கேளுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும், தேடுங்கள், கண்டடைவீர்கள், தட்டுங்கள், திறக்கப்படும் என்று சொல்லியிருக்கின்றீர். இந்த இறை வார்த்தையில் நம்பிக்கை வைத்து இதோ இந்த வேளையில் முழங்கால் படியிட்டு பல்வேறு தேவைகளுக்காக விண்ணப்பங்களுக்காக கவலையோடு ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையுமே உமது திருப்பாதத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். வாய் திறந்து கேட்பதற்கு முன்பாகவே எங்கள் தேவையெல்லாம் சந்திக்கின்ற அன்பான தெய்வம், எமது மக்களுடைய மனக்கவலை மனப்பாரம் அனைத்தை அகற்றி எமது மக்கள் வேண்டுகின்ற விரும்புகின்ற அனைத்து ஆசீர் கொடுத்து நீர்தாமே பாதுகாப்பீராக. மேலும் உயிர்த்தெழும் எதிர்நோக்கோடு துயில்கொள்ளும் எங்கள் சகோதர சகோதரிகளை இறந்தோர் அனை இரக்கத்துடன் நினைவு கூர்ந்து உமது திருமுகங்கள் ஏற்றுக்கொள்ளும். எங்கள் அனைவரும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயும் எங்களது பாதுகாவலியுமான பரிசுத்த லூர்தன்னை, அவள் அன்பு கணவர் புனித சூசையப்பர், புனித திருத்தூதர்கள், எங்களது பாதுகாவலர்கள், வான் படைகளின் தளபதி அதிதூதர் மிக்கேல், புதுமை வள்ளல் புனித நிக்கோலாசியார், கோடியற்புதரான புனித அந்தோணியார், இதோ இந்த இடத்தில் வீற்றிருந்து பாதுகாக்கின்ற புனித குழந்தை இயேசுவின் தெரசாள், மேலும் இந்த உலகத்திலே உமக்கு உகந்தவராய் வாழ்ந்தோர் ஆகிய புனிதர் அனைவருடனும் எங்கள் நிலை வாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்தும் வரமருள உம்மை மன்றாடுகின்றோம்.
இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் ஆட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே.
ஆமென். ஆமென். ஆமென்.
மீட்பரின் கட்டளையால் கற்பிக்கப்பட்டு இறை படிப்பினையினால் பயிற்சி பெற்று நாம் துணிந்து பாடுவோம்.